ஒருவனுக்கு பயம் என்பது எப்பொழுது வரும் தெரியுமா? இறைவன் நம் அருகிலே இல்லை என்று எண்ணும் பொழுதுதான் பயம் என்பதே வருகிறது. அதுபோன்ற மனிதர்களுக்கு இறைவன் இந்த கயிற்றின் மூலமாக என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கையை ஊட்டுவதுதான் இந்த காப்பு என்பது. அந்த கயிற்றின் மூலமாக அந்த தெய்வத்தினுடைய சக்தியானது என் என் அருகிலேயே இருக்கிறது என்கின்ற அந்த நம்பிக்கையானது இவரிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தெய்வத்தை வேண்டிக் கொண்டு ஒரு கயிறினை கட்டிக்கொள்வதாலோ அல்லது காப்பு அணிந்து கொள்வதாலோ பயம் நீங்கும் என்பது உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உண்மைதான், இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி இந்த கயிறு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு கயிறு அல்லது ஒரு காப்பு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றார். தெய்வத்தை வேண்டிக் கொண்டுங்கிற வார்த்தையை சொல்லிட்டார். அப்போ அந்த கயிற்றின் மூலமாக அந்த தெய்வத்தினுடைய சக்தியானது என் என் அருகிலேயே இருக்கிறது என்கின்ற அந்த நம்பிக்கையானது இவரிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. அதாவது அகம் பிரம்மாஸ்மி, எனக்குள்ளாக இறைவன் இருக்கிறான், அந்த இறைவனை நான் தினந்தோறும் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணுபவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் அவசியம் இல்லை. ஒருவனுக்கு பயம் என்பது எப்பொழுது வரும் தெரியுமா? இறைவன் நம் அருகிலே இல்லை என்று எண்ணும் பொழுதுதான் பயம் என்பதே வருகிறது. அதுபோன்ற மனிதர்களுக்கு இறைவன் இந்த கயிற்றின் மூலமாக என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கையை ஊட்டுவதுதான் இந்த காப்பு என்பது. அதனாலதான் அதுக்கு காப்புன்னே சொல்றா. அது வந்து எப்படி வடமொழியில எப்படி சொல்லுவான்னா ரக்ஷ அப்படின்னு சொல்லுவா, ரக்ஷாபந்தனம் அப்படின்னு கூட சொல்லுவா தெரியுமா? இப்படி அந்த ரக்ஷையை கட்டி விடுவதன் மூலமாக, அதனை பந்தனம் செய்வதன் மூலமாக நமக்கு ரக்ஷான்னு சொன்னாலே நம்மை காக்கின்ற காப்பு, அதாவது பாதுகாப்பு என்றே புரிந்து கொள்ளலாம். ஆக இறைவனிடத்திலே கொண்டு போய் ஒரு கயிற்றினை, அதாவது ஒரு முடி கயிறுங்கிற மாதிரி சொல்லுவா, அதுல முடிச்சு போட்டு வச்சிருப்பா. எதற்காக அதனை முடித்து போட்டு வைத்திருக்கிறார்கள் சொன்னா, அந்த முடிச்சிலே இந்த மந்திரங்களினுடைய ஒலியானது அது ஈர்த்து கொண்டிருக்கும் என்பதால் இப்படி ஒரு முடிக்கயிறை கொண்டு போய் அங்க வச்சுட்டு அதற்கு தொடர்ந்து அந்த மந்திர சாநித்தியம் உண்டாக்குவதற்காக ஜபம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு முக்கியமான மந்திரங்களை எல்லாம் சொல்லி, காக்கக்கூடிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி, அதுக்கு நிறைய சுதர்சனருக்குன்னு தனியா வச்சிருப்பா, ஆஞ்சநேய சுவாமிக்குன்னு தனியா வச்சிருப்பா, இப்படி காக்கும் தெய்வங்கள் என்று பிரித்து வைத்திருப்பார்கள். அதை பைரவருக்குன்னு தனியா வச்சிருப்பா. இப்படி அதற்குரிய மந்திரங்களை சொல்லி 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 அதிலே உருவேற்றி அதனை கொண்டு வந்து கையிலே கட்டி கொள்ளும் பொழுது நமக்கான பாதுகாப்பு உண்டாகிறது என்பதை இந்த மனிதனானவன் நம்ப தொடங்கி விடுகிறான். அந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய அந்த ரக்ஷையை கட்டும்போது கூட எப்படி தெரியுமா மந்திரத்தை சொல்லுவா? பிருகத்சாமா க்ஷத்ரவிருது விருத்த விருஷ்டியம் திருஷ்டிபௌஜம் சுகிதம் உக்ரவீரம் இந்திரஸ்தோமேன பஞ்சதசேன மத்தியமிதம் வாதேன சகரேன ரக்ஷா என்று சொல்லி, சகரேன ரக்ஷா என்றே சொல்லி விடுகிறார்கள். எல்லா விதமான சூழலில் இருந்தும் வெளியிலிருந்து தாக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளிடமிருந்தும் இந்த கயிறானது உன்னை பாதுகாக்கட்டும் என்ற மந்திரத்தை சொல்லித்தானே கட்டிவிடுகிறார்கள். இப்படி அந்த கயிற்றினை கட்டிவிடும் பொழுது அல்லது ஒரு காப்பினை அணிந்து கொள்ளும் பொழுது அந்த தெய்வமானது நம்முடனேயே இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையானது இந்த மனிதனுக்கு பிறந்து விடுகிறது. தெய்வம் என்னுடனேயே இருக்கும் பொழுது யாராலும் என்னை எதுவும் செய்ய முடியாது என்கின்ற நம்பிக்கையும் வளர்ந்து விடுகிறது. அந்த ஆன்ம பலம் என்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. அந்த ஆன்ம பலம் அதிகரிக்க அதிகரிக்க எவர் ஒருவரிடத்திலே ஆன்ம பலம் என்பது அதிகரிக்கிறதோ அவர்களிடத்திலே எதிர்மறை சக்திகள் வேலை செய்வதே இல்லை, அவர்கள் அருகே நெருங்க கூட அஞ்சுகிறது அப்படின்னு சொல்றார். இப்படி இவர்கள் இந்த காப்பினை கையிலே கட்டி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு அருகிலே அந்த எதிர்மறை சக்திகள் வர தயங்குகின்றன. இதை உணர்ந்துதான் இவர்களும் ஒரு நம்பிக்கையோடு செயல்படுகிறார்கள் சொல்றார். இது நிறைய நம்ம சினிமால கூட பார்த்திருக்கலாம். அவருக்கு ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக அவங்க அம்மாவோ அல்லது அவருடைய மனைவியோ ஒரு கயிறை கொண்டு வந்து கட்டி விடுவா. இவருக்கு ஒரு வீரம் வந்துருச்சுன்னு சொல்லி வேகமா போய் சண்டையெல்லாம் போடுவாங்க. திடீர்னு அந்த காப்பு கீழே அவுந்து விழுந்துருச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு ஐயோ பயம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அந்த மாதிரிலாம் நிறைய நகைச்சுவை காட்சிகளை கூட நம்ம பார்த்திருப்போம். இதெல்லாம் வந்து இதற்கு எதற்காக அப்படின்னு சொன்னா இது அனைத்துமே நம்பிக்கையின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் என்று சொல்வதை விட இவை அனைத்தையும் அனுபவித்து உணர்ந்துதான் இதனை செயல்படுத்தி இருக்கிறார்கள். நான் முதலிலேயே சொன்னது போல் இதெல்லாம் யாருக்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஆன்ம பலம் என்பது எவரிடத்திலே குறைவாக இருக்கிறதோ அவர்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு, நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கிறார், ஒரு திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது தாக்கி இருக்கு. அவர் ஏற்கனவே பலசாலி தான், எதற்குமே கலங்க மாட்டார், நல்ல தைரியசாலி. ஆனால் அவருடைய ஜாதகத்தினுடைய நேரம் ஏதோ ஒரு சனியனுடைய தாக்கமோ அல்லது ராகு கேத்துக்களுடைய தாக்கமோ தொடர்ந்து உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு. உடம்பு பலகீனமாக பலகீனமாக மனதிலும் பலம் என்பது குறையும் தெரியுமா? அப்படி மனோபலம் என்பது குறையும் பொழுது, மனோபலம் குறையும் பொழுது உடல் பலமும் சேர்ந்து குறைய தொடங்குகிறது. ஏற்கனவே உடல் பலத்தினால் உடல் பலகீனம் அடைவதால் மனமும் பலவீனம் அடைகிறது. அதே போல அந்த மனம் பலம் குறையும் பொழுது உடல் பலமும் சேர்ந்து குறைந்து கொண்டே வந்து இது ரெண்டும் சேர்ந்து இந்த மனிதனை ஒரேடியாக பலவீனப்படுத்தி விடுகிறது. அப்படி பலவீனப்படக்கூடாது என்பதற்காக அவருடைய மனதிலே ஒரு நம்பிக்கையை விளைவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காப்புகள் கட்டப்படுகின்றன. அது கூட எங்கன்னு பார்த்தா வலது கரத்திலே இந்த மணிக்கட்டிலே கட்டி விடுவார்கள். இந்த இடமானது நீங்க பொதுவா டாக்டர் பார்த்தா கூட ஒரு பல்ஸ் பார்க்கும்போது கூட இப்படிதான் புடிச்சு பார்ப்பா தெரியுமா? ஆண்களுக்கு வலது கரங்களிலும் பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த நாட்டு மருத்துவர்லாம் பாத்தீங்கன்னா இடது கரத்துல வச்சு இப்படி பல்ஸ் பார்ப்பா. இந்த இடங்களிலே அமுக்கு ஒரு ஒரு அமிழ்த்தல் ஒரு அழுத்தம் என்றது கொடுக்கும் பொழுது அது இதயத்திற்குள் சென்று பணியாற்றுகிறதுன்னு சொல்றா. அவருடைய இதயத்திலே ஒரு நம்பிக்கை ஒரு பலம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. அதனாலதான் இந்த காப்பு மற்றும் இந்த மந்திர உச்சாடனம் செய்யப்பட்ட கயிறுகளை கட்டி விடுகிறார்கள். அதன் மூலமாக நிச்சயமாக பயம் என்பது நீங்கும் என்பது உண்மைதான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.